ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்தங்களி எப்படி செய்யலாந்தாங்க பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த பெண்களுக்கு இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலிலாம் வருது இல்லைங்க, அதுக்கெல்லாம் இது சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துர்லாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கருப்பட்டியை வந்து நல்லா தண்ணியை ஊற்றி காய வச்சுக்கிட்டேங்க. இது வந்து பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் வரணும்லாம் தேவையில்லைங்க. சும்மா அந்த கருப்பட்டி வந்து கரைஞ்சா மட்டும் போதும். லைட்டாக கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அது நல்லா உருக்கிக்கலாங்க. அதுக்கு அடுத்து மாவு ரெடி பண்ணிடலாம். நம்ம என்ன மாவுனா, இது உளுந்தும் அரிசியும் போட்டு நாங்கள் எப்போயுமே அரைச்சி வச்சுக்குவோங்க. இது எப்படி கணக்குன்னா, இப்போ ஒரு டம்ளர் உளுந்துனா 2 டம்ளர் அரிசிங்க அரைச்சி வச்சுக்குவோம். அது வந்து இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு மட்டும் அந்த மாவு உளுந்து மாவு எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து மாவு எடுத்து நம்ம கலக்கிக்கிறோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கிக்குவோம். இந்த டம்ளரில் வந்து நாங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோங்க. ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. அதாவது எடுத்து ஊற்றுனோம்னா அது ஃப்ளூடாக வரணுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து ஊற்றுனா அந்த மாதிரி வரணும். கரைச்சி வச்சுக்கலாங்க. கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம வந்து கருப்பட்டி காஞ்சிருச்சான்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இதில் வந்து ஏதோ தூசிக்கின்னு இருக்கும் இல்லைங்க, அதனால் வந்து நம்ம அந்த மாவில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வடிகட்டி நான் அதிலே ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா அதிலே கலக்கிக்கலாங்க. இப்போ அது ரெடி பண்ண ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேங்க. வாசத்துக்கு 2 ஸ்பூன் நெய்யை விட்டு நெய் காஞ்சதும் அந்த கலக்கி வச்சுருந்தோம் இல்லைங்க மாவோட கருப்பட்டியெல்லாம் சேர்த்து அதை எடுத்து ஊற்றிடலாங்க. ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்கணுங்க. அடுப்பு வந்து இப்போ ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருங்க. ஒரு சிட்டிகை லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு, ஏன்னா வந்து அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கோசரம் லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. 3 ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்துக்கோங்க வாசத்துக்கு. இப்போ வந்து அதை வந்து அடி பிடிக்கக்கூடாதுங்க. அதனால் வந்து நம்ம வந்து கை விடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து கலக்காமல் விட்டீங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கோசரம் நீங்கள் வந்து அடி பிடிக்காமல் இருக்க வந்து கையை வச்சு நல்லா கரண்டியை விட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருக்க இருக்க அது வந்து கெட்டிப்பட்டு வரும். நல்லா ஒரு கெட்டியாக அந்த ஒரு அல்வா பதம்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி வருங்க. அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து தேங்காய் பூ போட்டு லைட்டாக நெய் வாசத்துக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் நமக்கு தேவையான அளவு நெய் விட்டு நம்ம இறக்கிற வேண்டியதாங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கை கால் மூட்டு வலி, இந்த எலும்புலாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப இது நல்லதுங்க. இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வரும்போது நம்ம வந்து அவ்வளோதாங்க, இது இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இப்போ வந்து சாப்பிடலாம் நம்ம எடுத்து. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கருப்பட்டி போட்டு செய்கிறது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.